Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களையோட ஷேர் பண்ணுற ரெசிபி வெஜிடபிள் சாப்ஸியும் ஒரு டிஃபரெண்ட்டான சிக்கன் கறியும் தான். இந்த லஞ்ச் மெனுவை நான் ஒரு சண்டே ஸ்பெஷலாக தான் குக் பண்ணினேன். அதை தான் நான் உங்களையோட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்ன்றதால இந்த சிக்கன் கறியை நான் பேக் பண்ணிட்டு தான் குக் பண்ண போகிறேன். அதனால் நான் இந்த சிக்கன் கறியை உப்பு, மஞ்சள், கொச்சிக்கத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் பேக் பண்ண போகிறேன். தேவையான மாதிரி சிக்கனை எடுத்துக்கொண்டு அதை நல்லா க்ளீன் பண்ணினதுக்கு பிறகு உப்பு, மஞ்சள், கொச்சிக்கத்தூள், மிளகுத்தூள் போட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மாதிரி வேக விட்டுட்டு ட்ரேயில் கொஞ்சம் எண்ணெய் பூசி நான் பேக் பண்ணிக்கொள்ள போகிறேன். சிக்கனை வேக விடுற கெப்பில் நான் வெஜிடபிள் சாப்ஸிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டேன். கேரட்டை வெட்டுற நேரம் இப்படி நான் காட்டுற ஷேப்புக்கே வெட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பீன்ஸையும் இப்படி கொஞ்சம் பெரிய சைஸுக்கே வெட்டி எடுக்கணும். அதே மாதிரி தான் கோவாவையும் நான் காட்டுற அளவுக்கு வெட்டி எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு வெங்காயத்தையும் சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும். ஆக மிச்சம் சின்ன க்யூப்ஸாகவும் வெட்டி எடுத்துக்கொள்ள வானம். இன்றைக்கி நான் இந்த வெஜிடபிள் சாப்ஸி செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் கேரட், 200 கிராம்ஸ் பீன்ஸ், ஒரு பெரிய வெங்காயம், 200 கிராம்ஸ் கோவா, 4-5 வெள்ளைப்பூடு, இது இவ்வளவும் தான் நான் இந்த வெஜிடபிள் சாப்ஸிக்கு எடுத்துக்கொண்டது. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸையும் கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும். வெஜிடபிள் சாப்ஸி செய்கிறதுக்கு வெஜிடபிள் எல்லாத்தையும் இப்படி வெட்டி எடுத்துக்கொண்டா ஒரு 6-7 நிமிஷத்துலேயே இந்த வெஜிடபிள் சாப்ஸியை செஞ்சு எடுத்துக்கொள்ளணும். கார்லிக்கை மட்டும் இப்படி சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் 1 டேபிள் ஸ்பூன் பட்டரும் போட்டு பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகி வரக்கொள்ள நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெள்ளைப்பூட்டை போட்டு வெள்ளைப்பூடு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் வதக்கி கொள்ளணும். வெள்ளைப்பூடு பச்சை வாசம் பெய்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு வெஜிடபிள்ஸுக்கு தேவையான மாதிரி உப்பும் ஊற்றினதுக்கு பிறகு இதை கொஞ்சம் 5 நிமிஷம் அரை கப் தண்ணி ஊற்றி வேக விடணும்.
தண்ணி ஊற்றி வெஜிடபிள்ஸை வேக வைக்கிற நேரம் 5 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கு மிச்சம் இதை குக் பண்ண தேவையில்ல. இந்த சாப்ஸிக்கு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் பச்சைத்தன்மை இருந்தால் தான் சாப்ஸி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு போகிறோம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கணக்காக குக் ஆகி இருந்துச்சு. இதுக்கு போகிறோம் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து கொண்டதுக்கு போகிறோம் இந்த வெஜிடபிள்ஸில் ஊற்றி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மாதிரி குக் பண்ண விடணும். கார்ன்ஃப்ளவர் ஊற்றினதுக்கு பிறகு இது கொஞ்சம் இறுகி கொண்டு வரும். அதோட அரை டீஸ்பூன் மாதிரி மிளகுத்தூள் போட்டு ஒரு சின்ன மிக்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் போட்டு இதை நான் ஸ்டவ்ல இருந்து இறக்கினேன். இந்த வெஜிடபிள் சாப்ஸிக்கு லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் மாதிரி செசமி ஆயில் தான் ஊற்றணும். எனக்கிட்ட அன்னைக்கு செசமி ஆயில் இல்லாததால தான் அன்னைக்கு நான் இதுக்கு பட்டர் சேர்த்து கொண்டேன். நீங்கள் இந்த வெஜிடபிள் சாப்ஸியை ட்ரை பண்ணுறேன்டா லாஸ்ட்டாக நான் பட்டர் போட்ட மாதிரி உங்கள்கிட்ட செசமி ஆயில் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இந்த வெஜிடபிள் சாப்ஸியை செஞ்சு முடிக்கிற துளுக்கு நான் பேக் பண்ண வச்ச சிக்கனும் பேக் ஆகி வந்திருந்துச்சு. இப்போ பேக் பண்ணி எடுத்த சிக்கனை குக் பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை கொச்சிக்காய் போட்டு இது கொஞ்சம் வதங்க நான் உப்பும் ஊற்றி கொஞ்சம் வதக்கி கொண்டேன். வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் ஆகி வரப்போக்கில் ஒரு டீஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போக காட்டி வதக்கி கொள்ளணும். இப்போ அந்த எண்ணெயிலேயே வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தக்காளிக்காயெல்லாம் நல்லா குக்காவி இருந்துச்சு. இதில் நான் கோழி அவிச்ச தண்ணியையும் ஊற்றி பேக் பண்ணின சிக்கனையும் போட்டு இதை நல்லா வேக விட்டேன்.
இப்போ இதில் இருக்கிற கிரேவி கொஞ்சம் வற்றி சிக்கனும் வெந்து இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி சோயா சாஸும் ஊற்றி இந்த சிக்கன் கறியை எடுத்துக்கொண்டேன். சண்டே ஸ்பெஷலாக நான் ஃப்ரைட் ரைஸும் வெஜிடபிள் சாப்ஸியும் பேக் சிக்கன் கறியும் சில்லி பேஸ்ட்டும் தான் செஞ்சேன். ஃப்ரைட் ரைஸ்ட ரெசிபியையும் சில்லி பேஸ்ட ரெசிபியையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளலை. ஏண்டா நான் ஏற்கனவே என் சேனலில் இது ரெண்டுட ரெசிபியையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அல்ஹம்துலில்லா, அன்றைக்கு சண்டே ஸ்பெஷலாக எங்களோட லஞ்ச் டேபிள் இப்படித்தான் இருந்துச்சு. இந்த வெஜிடபிள் சாப்ஸியையும் பேக் சிக்கன் கறியையும் நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஃப்ரைட் ரைஸ் செய்கிற நேரம் எப்பயுமே டெவல் சிக்கன் செய்யாமல் இப்படி பேக் பண்ணின சிக்கனை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வெஜிடபிள் சாப்ஸையும் இதே மெத்தடுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.